நண்பர்களே, உங்களில் ஒருவர், உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை, உங்கள் நாயகன் நான் மயிலேசோ. இந்த வீடியோவில் என்ன பதிவிட போறேன், ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது தென்காசி மாவட்டம் கடையம் ஊராட்சி ஒன்றியம் கீழக்கடை ஊராட்சியில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாட்டுச் சந்தையை பற்றி அதில் பார்க்க போகிறேன் இன்னைக்கு. அதான் இது வந்து ஒரு பிரசித்தி பெற்றது, ரொம்ப சிறப்பானது. அதாவது காலந்தொட்டு பல கால ஆண்டுகளாக இது நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து என்னுடைய அருமை மாமா அழகபெருமாளூரை சேர்ந்த மாமா தான் இதை குத்தகையாக பார்த்துட்டு இருக்காங்க ஒரு 25 வருஷம். இப்போ அவங்க பையன் கண்ணன், எனது அருமை அத்தன் கண்ணன் தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சந்தையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கு உங்க மூலமாக தான் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ உங்களுக்கு அதை பற்றி என்னன்னு சொல்லுவாங்க. வாமா பாப்பா, அப்படி முன்னவா நீங்கள் பேசுங்க தான்.
சரி சரி. இப்போ 25லேருந்து நடத்திக்கிட்டு இருக்கோம் சந்தை.
அதை பற்றி என்னென்ன இதில் உண்டு, என்னென்னலாம் வரோம், ஆடு கோழி என்னென்ன வரோங்கிறத சொல்லுங்கள்.
இங்கே ஆடுகள்,
அது எப்படி செயல்படுது,
ஆடு மாடுகள் எல்லாம் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு. கேரளாவிலேருந்து வியாபாரிகள் வாங்க வந்துக்கிட்டு இருக்காங்க.
வேற எந்தெந்த மாவட்டத்தில் வந்து வருவாங்க, வேற எந்தெந்த மாவட்டம் என்னங்க எல்லா டீட்டெயிலும் சொல்லுங்க.
சம்சாரி மாவட்டம் ஆமாம், நமக்கு மருதம்புத்தூர், மாராந்த, சுரண்டை, பக்கத்து ஊரில் உள்ள ஊர்கள் எல்லாம் ஊர்லேருந்து வராங்க.
ஒரு 1000 ரூபா வச்சுருந்தோம்.
மாடுகள் கொண்டு வராங்க. வாங்கிறதுக்கு கேரளா வியாபாரிகள் வந்துக்கிட்டு இருக்காங்க. வேறு இன்னும்
கேரளா அதிகமாக கேரளாவில இருந்து வருவாங்க.
அது கேரளா
அதிகமாக கேரளாவிலேருந்து தான் வந்துக்கிட்டு இருக்காங்க.
கேரளா மற்ற எல்லா பக்கம் இருந்து வராங்க. சரௌண்டிங் சுற்றுவட்ட கிராமங்கள் எல்லாமே இங்கே தான் வருவாங்க.
ஆமாம்,
ஆமாம், இது வந்து திங்கக்கிழமை மட்டும் நமக்கு வாரத்தில் முதல் அந்த திங்கக்கிழமை மட்டும் நமக்கு இங்கே சந்தை நடக்கும்.
திங்கக்கிழமை ஒரு நாள் மட்டும் சந்தை.
50 கிலோமீட்டர் சச்சம் 50 கிலோமீட்டர் இங்கே தான் மாடெல்லாம் வரணும்.
ஆமாம்
நம்ம சந்தைக்கு
ஆமாம், 50 சரௌண்டிங்கில் ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளே இருந்து ஆடு மாடு எல்லாம் வாங்க, கோழி என்ன வாங்கணுமோ எல்லாம் அங்கே வருவாங்க.
முதல் சந்தை தான்.
வாரத்தில் முதல் சந்தை அங்கே தான், திங்கக்கிழமை சந்தை தான். அதனால் கடையத்தில் உள்ள அந்த திங்கக்கிழமை சந்தை வந்து ரொம்ப ஃபேமஸ். ஆமாம், அதை நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆடு மாடு வாங்குறவங்க, கோழி வாங்குறவங்களாம் அவங்க தெரிஞ்சுக்கணும், சுற்றுப்பட்டில் உள்ள மக்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவிடுறேன். இன்னும் உள்ளே போய் அந்த ஆடு மாடு கோழி எப்படி இருக்குது என்னென்னங்கிறத நம்ம அடுத்து பதிவிடுவோம். ஸ்டாப் பண்ணுவோம்.
எதிராளிகள்.
இங்கே இந்த மாட்டு சந்தைக்கு, கடையை மாட்டு சந்தைக்கு வர்றவங்க அதிகாலையிலே வந்துடுவாங்க 5 மணிக்கு. அதனால் அவங்களுடைய பசி, அவங்க பசியை போக்குறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னாக்கி நம்ம மயிலம்புரத்தை சேர்ந்த எனது அண்ணன் மகன் தான் ஆதி வினோத் வந்து இங்கே பாருங்க, சுண்டல், வேர்க்கடலை, மொச்சக்கொட்டை, அப்புறம் வெள்ளைப்பயிறு இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. இயற்கை உணவு தான். இங்கே வர்றவங்களுக்கெல்லாம் இயற்கை உணவு கொடுத்துட்டு இருக்காங்க. சரியா, அது ரொம்ப சிறப்பு இது. பாருங்க, இன்னைக்கு வந்து ரமலான்ங்கனால ஆட்டு இங்கே கீழே கிடையாது அந்த ஆட்டு சந்தையில், மாடு மாடு சந்தையில் இப்போ ஆடுகள் அதிகமாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. அதான் இப்போ பார்க்க போகிறோம். பாருங்க, அப்படி எடுமா.
கிடா எடுப்பா வாங்குடியா குவாலிட்டியா தெரியும்.
முட்டிடாம.
உள்ள போ, ஒளிஞ்சாது.
ஆமாம், இன்னைக்கு வந்து ஆடுகள் நிறைய வந்திருக்கு வரவு வந்து, ஏன்னா ரமலான்ங்கனால.
ஒண்ணுங்கன்னு சொல்லி வாயில.
அப்படியே அந்த கூட்டத்தை எல்லாமே அப்படி கவர் பண்ணிடுவோம். எல்லாருமே இது நான் கொஞ்சம் உயர்த்தி பிடிக்கட்டா? இந்த பாருங்க, இந்த கிடாவெல்லாம் பாருங்க, ரொம்ப தரமாக அருமையாக இருக்கு. ஆமாம், இந்த சந்தைக்கு அதாவது இந்த சந்தையோட சிறப்பு என்னென்னா வரக்கூடிய ஆடு மாடு எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். அதனால தான் இந்த சந்தை கீழக்கடையம் சந்தை வந்து ரொம்ப ஃபேமஸ். இது நிறைய மக்களுக்கு தெரியாமல் இருக்காங்க, அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ எடுத்து இதை பதிவிட இருக்கேன். ரெண்டாட்டி பை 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 பை. நண்பர்களே, இந்த கீழக்கடையம் சந்தையை பற்றி இப்போ தம்பி அவங்க உங்களுக்கு ஒரு சின்ன பேட்டி கொடுப்பாங்க, என்னங்க தெரிஞ்சுக்கங்க. உங்க ஊர் பேர் சொல்லுங்க.
என் ஊர் வந்து மேலகிருஷ்ணகிரி. சந்தை வந்து கீழக்கடையம் சந்தை. வியாபாரம் கொஞ்சம் இன்னைக்கு சுமார் தான். பங்குனி உத்திரத்தை நினச்சி வாங்கிட்டு வந்தோம். மறிகள் கொஞ்சம் விற்பனை கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
எப்படியா எவ்வளோ சொன்னது?
பாதி விலை கேட்காங்க. மறிகள்
வேற எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க? எவ்வளோ வருஷமா இந்த தொழில் பார்க்குறீங்க?
நான் ஒரு 3 வருஷமாக பார்க்கேன். 15,500 தான்.
3 வருஷம் பார்த்துட்டு இருக்கீங்க. சரி சரி. வேற வேற பக்கம்லாம் சந்தைக்கு போகும்போதெல்லாம் எப்படி இருக்கு?
அங்கே கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் நல்லா இருக்கு.
எந்த சந்தைக்கெல்லாம் நீங்கள் போவீங்க வேற?
வேறு பாம்பு கோயில் சந்தைக்கு போவோம், பாவூர் சத்திரம் சந்தை, முக்கூடல் சந்தை, ரெட்டியார்பட்டி சந்தை, மற்ற எல்லா சந்தையும்.
ஆ ஆ சரி. ஆமாம், வார வாரம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தையை போயிருங்க. சரி, ரைட், ஓகே ஓகே. ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்தையில், ரொம்ப சிறப்பு. உங்கள் பேர் என்ன பேர் சொன்னீங்க?
என் பேர் சுரேஷ்.
சுரேஷ். சரி.
இது பேம்புவா?
ம்.
கடையத்தில் ரம்ஜான் பண்டிகைக்கு ஒரு கோடிக்கு வந்து அடிச்சு விடுங்க.
டீ கடையும் எடுத்துக்கலாமா?
ஆமாம், பிறகு
எந்த டிவியில் வரும் ஐயா?
போட்டு பார்த்தா தெரியும்.
ஒரு டீ கடை தான் பெஸ்ட்டு வியாபாரம் இந்த சந்தையில்.
ஆ ஆ இதே இதே ஆ
வியாபாரத்துக்கு பெஸ்ட்டான ஆள் இந்த டீ கடை வச்சது இவருக்கு தான் வியாபாரம்.
இதுதான் பல லட்ச ரூபா ஒரு மாதத்துல சம்பாதிச்சு பண்ணியிருக்காரு.
இந்த சந்தையில் உள்ள வியாபாரங்கள் முக்கால்வாசி இவருக்கு தான் விற்கும்.
ஆமாம், இன்னைக்கு கோடிக்காரன் அவரே இவர் ஒன்று தான்.
இவர்கிட்ட தான் கேட்பாங்க வந்து. ஆமாம், வியாபாரம் வந்து அவ்வளோ கெப்பாசிட்டியான உள்ள வியாபாரம்.
ஆ ஆ டீ கடை வச்சு அடிச்சது அதுதான்
சந்தை இன்னைக்கு தான் கொஞ்சம் கூட்டம் களை கட்டியிருக்கு.
பல கோடிக்கு அதிபதி அவரும் இவர் ஒன்று தான்.
வேலி கொத்தனார்பட்டி சொந்த ஊர்.
சொல்லுங்க.
நாங்கள் இங்கே சந்தைக்கு வருவோம், ஆட்டு வியாபாரத்துக்கு வருவோம். வியாபாரங்களும் எங்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் வியாபாரம் நல்லா இருக்குது. எப்பவுமோட இந்த வாரம் நல்லா இருக்குது வியாபாரம்.
எதனால?
இந்த பண்டிகைகள் இருக்குல்ல, முஸ்லீம் இந்த பண்டிகையில் இருக்குது. அடுத்தால பங்குனி உத்திரம் வேறு வருது. இந்த உத்திரத்துக்காண்டி வியாபாரம் விற்கும்.
என்ன
பெரிய வியாபாரம் தான் விற்குமே தவிர சின்ன வியாபாரங்கள் இல்லை.
ம்
உண்டா டீ
டீ என்ன இருக்கு?
வியாபாரங்கள் இந்த வாரம் தான் சூடு பிடிச்சிருக்கு.
சரி சரி சரி.
பங்குனி உத்திர வியாபாரம் ஆ.
ம் சரி நண்பர்களே, கீழக்கடை சந்தையெல்லாம் நம்ம சுற்றி பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு. இன்னொரு வீடியோவில் இன்னும் பிரமாதமாக அடுத்து ஒரு வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் நாயகன் நான் மயிலை Ashok.